அனைவரும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். drinks பண்ணுவது நல்லதா கெட்டதா? கெட்டது தாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த ட்ரிங்க்ஸால் பிள்ளைங்களும் கெட்டு போயிடுறாங்க, குடும்பமும் கெட்டு போயிடுது. அதாவது நம்ம இண்டிவிஜுவல் நம்மளுடைய சுயநலத்துக்காக செய்யக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷத்துக்காக குடும்பங்கள் வந்து வெளியே நின்றுது. அதனால் தயவுசெய்து தண்ணி அடிக்காதீங்க. தண்ணி அடிக்கிறது அப்படின்றது ஃபஸ்ட்டு அது வந்து யாருக்கும் நல்லது என்ற விஷயமே இல்லை. அது யாருக்கும் நல்லதையும் செய்யாது, கெட்ட விஷயத்தை தான் செய்யும். அதனால் தண்ணியை நீங்கள் அடிக்கிறதால ஃபஸ்ட்டு உங்களுடைய பாடி போயிடுது, உங்களுடைய பார்ட்ஸ் எல்லாமே போயிடுது, உங்களுடைய சுயநினைவை நீங்களே இழந்துடுறீங்க, உங்களுடைய நல்ல அறிவை நீங்களே இழந்துடுறீங்க, உங்களுடைய மரியாதை போய், உங்களுடைய கௌரவம் போய், உங்கள் பிள்ளைங்களுடைய கௌரவமும் போயிடுது, மனைவியுடைய கௌரவமும் போயிடுது, குடும்பத்தினுடைய கௌரவமும் போயிடுது. இவ்வளவு இழந்து தான் நீங்கள் வந்து சந்தோஷப்படுறீங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கு வேணுமா? அதனால் தயவுசெய்து தண்ணி அடிக்கிறதை விடுங்க, கண்ட்ரோல் பண்ணுங்கள். அதுலேருந்து விடுவிச்சு மனைவி பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்க என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள். நிறைய பேர் திட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, திட்டினாலும் ஒரு சில நேரத்தில் அதை நினச்சி பாருங்கள், சந்தோஷத்தை கொடுக்கும். மீண்டும் அனைவரும் சந்தோஷமாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். பாய்.